இந்த நாளிலும் கூட நாம் ஒரு வேத வசனத்தை பகுதியை நாம் தியானிக்க போகிறோம். இன்றைக்கும் மத்தேயு சுவிசேஷம் 5ஆம் அதிகாரத்திலே நாம் பார்க்கும் பொழுது இந்த வேத பகுதியிலே ஆண்டவராகிய இயேசு மலை பிரசங்கத்திலே அவர் உபதேசித்து சொல்லுகிற நன்மையான வார்த்தைகளை நாம் தியானிக்கிறோம். ஒரு மனிதனை குறித்து இயேசு என்ன சொல்லுகிறார் என்று பார்ப்போமா? 5ஆம் அதிகாரத்திலே 14ஆம் வசனத்திலே நாம் பார்க்கும் பொழுது, நீங்கள் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறீர்கள், வெளிச்சமாயிருக்கிறீர்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். அப்போ ஒவ்வொரு தேவ மனிதனையும் ஆண்டவர் சொல்லுகிற ஒரு வார்த்தை, நீங்கள் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். பாருங்க, நீங்கள் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஒரு மலையின் மேல் இருக்கிற ஒரு வீடோ அல்லது ஒரு சர்ச்சோ ஒரு கோயிலோ டெம்பிளோ அது என்ன பண்ணாது, அந்த இடத்துல மறைந்திருக்கிறாது. அந்த மலையின் மேல் இருக்கிறது மலையின் கீழ் இருக்கிற மக்களுக்கு அது தெரியும். அப்ப கீழே மலைக்கு கீழே போகும் பொழுதே அதோ அங்கு ஒரு ஆலயம் இருக்கிறது, அங்கே ஒரு பட்டணம் இருக்கிறது என்பதை கண்டுபிடித்து விடுவார்கள். ஆகவேதான் மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. அதுபோலதான் ஆண்டவராகிய இயேசு உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை தான் இந்த வார்த்தை, நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள். அப்படி என்றால் என்ன? நீங்கள் உங்கள் வாழ்க்கையிலே தேவனாகிய கர்த்தரை வெளிப்படுத்துகிறதே ஒரு வெளிச்சமாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் உங்களுக்கு வெளிச்சம் மாத்திரம் அல்ல, மற்றவர்களுக்கு நீங்கள் வெளிச்சமா இருக்கிறீர்கள். ஆகவே எப்படி மலையின் மேல் இருக்கிற ஒரு பட்டணம் மறைந்திருக்க மாட்டாதோ, உங்களுக்குள் இருக்கிற இயேசு மறைந்திருக்க மாட்டார். உங்களுக்குள் இருக்கிற வெளிச்சமும் மறைந்திருக்காது. அது நிச்சயமாக வெளிப்பட்டே ஆகும். ஆகவேதான் இன்றைக்கும் எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு உங்களுக்குள்ளாக இருக்கிறார். அவர் உங்களுக்குள்ளாக இருக்கிறார். ஆகவே அதை நீங்கள் என்ன பண்ண வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம். பாருங்க, 15ஆம் வசனத்திலே அவர் சொல்லுகிறார், விளக்கை கொளுத்தி மரைக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள், அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். பாருங்க தேவ பிள்ளைகளே, ஒரு விளக்கை கொளுத்தி யாராவது ஒரு பாத்திரத்தையாவது ஒரு மரக்காலாவது அதை போட்டு மூடி வச்சுட்டா அது என்ன பண்ணாது, அது எரியாது, அப்படியே அமர்ந்து போயிடும். போட்டு மூடுகிற அந்த அழுத்தத்திலே அந்த காற்றுல என்ன பண்ணும், அது அமிழ்ந்து போய்விடும். ஆனால் அது வீட்டில் உள்ள விளக்கு தண்டின் மேல், அந்த விளக்கு வைக்கிற அந்த தண்டின் மேல் அதை வைக்கும் பொழுது, ஒரு மெழுகுவர்த்தி ஸ்டாண்ட் மேல, அந்த ஸ்டாண்ட் மேல அந்த மெழுகுவர்த்தி வைக்கும் பொழுது அது என்ன பண்ணுகிறது? அங்க இருக்கிற எல்லா பகுதிகளிலும் அது ஒளி கொடுக்கிறது. ஆகவே பாருங்க, இந்த இடத்துல அதை குறித்து ஆண்டவர் நமக்கு ஒரு உதாரணமாக சொல்லுகிறார். அவ்விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள், அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். அல்லேலூயா. வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். அப்போ ஒரு மனுஷன் தேவனுடைய வார்த்தைக்குள்ளாகவும் வெளிச்சத்துக்குள்ளாக ஒரு மனிதன் நடக்கும் பொழுது அவன் குடும்பமே அந்த வெளிச்சத்தை காண்கிறது, அந்த குடும்பமே ஆசீர்வதிக்கப்படுகிறது. ஆகவே அவனுக்குள்ளாக இருக்கிற அந்த வெளிச்சம் அந்த குடும்பத்தையே ஆசீர்வதிக்கிறது. அல்லேலூயா. ஆகவே எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் வெளிச்சமாக இருக்கிறார். அவர் உங்களுக்குள்ளாகவும் வெளிச்சமாக இருக்கிறார், எனக்குள்ளாகவும் வெளிச்சமாக இருக்கிறார். ஆகவே நமக்குள்ளாக இருக்கிற வெளிச்சம் நம்முடைய குடும்பத்திலே முதலாவது என்ன பண்ணுவாங்க, பார்ப்பாங்க. பாருங்க, அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும். அப்போ நம்முடைய வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கிறவர்களாக, அநேகருக்கு ஜெபம் செய்கிறவர்களாக, நன்மை செய்கிறவர்களாக கர்த்தர் உங்களையும் என்னையும் ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். பாருங்க, 16ஆம் வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்கப்பட கடவது. அப்போ இந்த வெளிச்சம் என்பது பாருங்க, உங்கள் நற்கிரியைகளை கண்டு என்று சொல்கிறார். அப்போ ஆண்டவராகிய இயேசு நற்கிரியைகளை ஆண்டவர் விரும்புகிறார். இயேசு இந்த உலகத்துல நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அதே தேவன் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், நற்கிரியைகளை கண்டு. நாம் மனுஷர்களுக்கு எவ்விதமாக நற்கிரியைகளை செய்கிறோம்? ஒரு மனிதன் தேவையோடு இருக்கும் பொழுது அவனுக்கு உதவி செய்வது அல்லது ஜெபிப்பது, எப்படிப்பட்ட காரியங்களில் ஈடுபடுகிறோம்? அல்லது ஒன்றுமே செய்யாமல் போகிறோமா? எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகிறார், நாம் நற்கிரியைகளை செய்ய வேண்டும். மற்றவர்களுக்கு வெளிச்சமாக இருக்க வேண்டும் என்றால் அந்த இயேசுவினுடைய அந்த அன்பை வெளிப்படுத்த வேண்டும். அந்த வெளிச்சத்தை நாம் பிரகாசிக்க வேண்டும் என்றால் நாம் நற்கிரியைகளை செய்தே ஆக வேண்டும். நம்மால் முடிந்த உதவிகளை நாம் செய்ய வேண்டும். இந்த உலகத்துக்கு நன்மை செய்கிறவராய் இயேசு சுற்றி திரிந்தார். ஆகவே இன்றைக்கும் தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் உங்களையும் பார்த்து சொல்லுகிறார், நற்கிரியைகளை நாம் செய்ய வேண்டும். அப்பொழுது நாம் இந்த உலகத்திற்கு வெளிச்சம் கொடுக்கிறவர்களாக இருக்கிறோம். அல்லேலூயா. ஆகவே எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே பாருங்க, இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படிக்கு. அப்ப பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவை மகிமைப்படுத்தும்படிக்கு உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன் பிரகாசிக்க கடவது. எத்தனையோ மக்கள் நன்மையை தேடி இருக்கிறாங்க, கஷ்டத்துல இருக்கிறாங்க, தரித்திரத்துல இருக்கிறாங்க, கவலைகள்ல இருக்கிறாங்க. அவங்களுக்கு போய் ஒரு நல்ல செய்தியை நாம் சொல்ல வேண்டும். அல்லேலூயா. இன்றைக்கு எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, இதை பார்த்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்கு ஆண்டவர் சொல்லுகிற ஒரு காரியம், நீங்கள் இந்த உலகத்துக்கு வெளிச்சமாக இருக்கிறீர்கள். ஆகவே சோர்ந்து போகாதீர்கள். கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். நம்மால் முடிந்த நற்கிரியைகளை நாம் செய்வோம். கர்த்தர் நம்மை வீட்டுக்கு மாத்திரமல்ல, பிதாவை மகிமைப்படுத்தும்படி இந்த உலகத்துக்கு வெளிச்சமாக கர்த்தர் நம்மை வைத்திருக்கிறார். ஆகவே உங்களை ஆண்டவர் இந்த உலகத்திற்கு வெளிச்சமாக வைத்திருக்கிறார். ஆகவே எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றும் தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. உங்களை வெளிச்சமாக கர்த்தர் பயன்படுத்துகிறார். ஆகவே நீங்க கவலைப்படாதீங்க, எந்த காரியத்தை குறித்து சோர்ந்து போகாதீங்க. தேவ சமூகத்துல நீங்கள் அர்ப்பணித்து, ஆண்டவரே நீர் எனக்கு வெளிச்சமாக இருக்கிறீர், ஆகவே நான் தேவையிலிருந்து கர்த்தர் என்னை வெளியே கொண்டு வாங்க, என் தேவைகளை சந்திங்க அப்படின்னு சொல்லுங்க. ஆண்டவர் உங்கள் தேவைகளை சந்திப்பார். ஆகவே அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே உங்களை விசாரிக்கிற ஒரு நல்ல தேவன் உண்டு. ஆகவே அவரிடத்திலே உங்கள் கவலைகளை செலுத்துங்கள், இறக்கி வையுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆகவே சோர்ந்து போகாதீங்க. God bless you.